கரூரில் ஏற்பட்ட துயரச் சம்பவத்தில் காயமடைந்த இருபத்து மூன்று நபர்களுக்கு ஆறுதல் கூறி நிவாரணம் வழங்கிய முன்னாள் அமைச்சர் கரூர் சட்டமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான செந்தில் பாலாஜி கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் தலைமையில் கரூர் மாவட்டம் வேலுச்சாமிபுரத்தில் செப்டம்பர் இருபத்தேழாம் தேதி நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பரப்புரையின் நிகழ்வின் போது கூட்ட நெரிசல் காரணமாக காயமடைந்த இருபத்து மூன்று நபர்களுக்கு பதினைந்து அரை இலட்சத்திற்கான காசோலைகளை செந்தில் பாலாஜி வழங்கினார். இந்த நிகழ்வின்போது அரவக்குறிச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஆர் இளங்கோ, கரூர் மாநகராட்சி மேயர் வே கவிதா, மாவட்ட வருவாய் அலுவலர் ம கண்ணன், துணை மேயர் ப சரவணன், வருவாய் கோட்டாட்சியர் முகமது பைசல், வட்டாட்சியர் குமரேசன் மற்றும் தொடர்புடைய அரசு அலுவலர்கள் பலர் உடனிருந்தனர்.